வணக்கம். கரூரில் நேற்று நடைபெற்ற பேரணியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நாற்பது பேர் கொல்லப்பட்டார்கள். கிட்டத்தட்ட நூற்றி ப நூறு பேர் நூற்றி பத்து பேர் காயமடைந்திருக்கலாம் என்று
அஞ்சப்படுகிறது.
இதற்கு பின்னால் திமுகவின் சதி இருப்பதாக நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயின் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. டிவிகேவின் வழக்கறிஞர் அறிவழகன் என்டிடிவி இடம் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க அல்லது வழக்கை மத்திய நிறுவனமான சிபிஐ மாற்றக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகியுள்ளதாக கூறியுள்ளார். கரூர் பேரணியில் பாதுகாப்பு வழிகாட்டுதல்கள் மீறப்பட்டதாக மாநில அரசின் வாதங்களை அறிவழகன் நிராகரித்தார். டிவிகே சட்டப்பிரிவின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அறிவழகன் இந்த விவகாரத்தை நாளை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் எழுப்புவோம் என்றார். கரூரில் நடந்த சம்பவத்தில் ஒரு சதி, ஒரு மாபெரும் சதி, ஒரு குற்றவியல் சதி இருந்தது. எனவேதான் இந்த விவகாரத்தை ஒரு மாநில
விசாரித்தால் நீதி கிடைக்காது.
விசாரித்தால்
விசாரித்தால் நீதி கிடைக்காது.
உயர்நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்தோம் என்று அவர் என்டிடிவியிடம் கூறினார். நீதிமன்றம் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க வேண்டும். இல்லையெனில் அவர்கள் வழக்கை தமிழ்நாடு காவல்துறையிடமிருந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று அவர் கூறினார். இதற்கிடையே மாநில காவல்துறையின் விசாரணையை டிவிகே நம்பவில்லையா என்று கேட்டதற்கு வழக்கறிஞர் பதிலளித்தார். ஒரு குற்றச்சதி நடந்தது. உள்ளூர் மக்களிடமிருந்து எங்களுக்கு நம்பகமான தகவல் கிடைத்தன. உள்ளூர் மக்களே சொல்லியிருக்காங்களாம். மேலும் எங்களிடம் சில சிசிடிவி காட்சிகளும் உள்ளன. இது கரூர் மாவட்டத்தில் சில ஆளுங்கட்சி நிர்வாகிகளால் குற்றச்சதி நடந்திருப்பதை காட்டுகிறது என்றார். காவல்துறையினால் விதிக்கப்பட்ட பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை பேரணி மீறியது என்று திமுக அரசின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த அறிவழகன், காவல்துறையினரால் விதிக்கப்பட்ட எந்த நிபந்தனையும் நாங்கள் மீறவில்லைங்க, மீறவே இல்லை என்றார். கடந்த இரண்டு மாதங்களாக மதுரை, திருச்சி, அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் நாமக்கல்லில் பல நிகழ்வுகளை நடத்தியதாக அவர் கூறினார். கரூரில் இது எப்படி நடந்தது என்பதுதான் கேள்வி. இது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. சதி குற்றச்சாட்டுக்கு குறித்து கருத்து தெரிவிப்பதை திமுக தவிர்த்து வருகிறது. கட்சியின் செய்தி தொடர்பாளர் டாக்டர் சையத் கரூர் பேரணி நடைபெறும் இடத்தில் நண்பகல் முதல் மக்கள் கூடியிருந்ததாக மாநில அரசு வட்டாரங்கள் தெரிவித்தன.
பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
ஆனால் விஜய் இரவு ஏழு மணிக்கு தான் அங்கு வந்தார். சுமார் பத்தாயிரம் பேர் கூடும் இடத்தில் இருபத்தி ஏழாயிரம் பேர் கூடியிருந்தனர். இந்த தாமதம் வேண்டுமென்றே செய்யப்பட்டது என்றும் டிவிகே தலைவர்கள் கூட்டம் அதிகரிக்க வேண்டும் என்று விரும்பினார் என்றும் திமுக வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த கூற்றை நிராகரித்த டிவிகே வழக்கறிஞர், தாமதம் என்பது எல்லோருக்குமே நடக்கக்கூடியது. மோசமான போக்குவரத்து காரணமாக தாமதம் ஏற்பட்டது. அதனால்தான் நாங்கள் சரியான நேரத்தில் இலக்கை அடைய முடியவில்லை. கரூர் பேரணியில் பாதுகாப்பு மீறல்கள் நடந்ததாக மாநில அரசு கடுமையாக குற்றம் சாட்டுகிறது. இந்த துயர சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. டிவிகே பொதுச் செயலாளர் என் ஆனந்த், இந்த இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் மற்றும் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வி பி மதியழகன் ஆகியோர் மீது தற்போது கொலை குற்றச்சாட்டு பிரிவுகளின் கீழ் காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. ஓய்வு பெற்ற உயர் உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் நீதி விசாரணை நடத்தப்படும் என்று மத் மாநில அரசு கூறியுள்ளது. ஓய்வு பெற்ற அருணா ஜெகதீசன் இந்த வழக்கை விசாரிப்பார் என்று
முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். அது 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 மட்டுமல்ல, இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் நிவாரணமும் அளிப்பதாக கூறுகிறார். அதே போன்று காயம்பட்டவர்களுக்கு ஒரு லட்சம் வழங்கப்படும் என்று முதல்வர் கூறினார். இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறார். அதே போன்று பிரதமர் மோடி இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறார். எதிர்பாராத துயர சம்பவம் என்று வர்ணித்திருக்கிறார். அந்த குடும்பத்தில் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதே போன்று கவர்னர் ஆர் என் ரவி வெளியிட்டுள்ள அறிக்கையில் எதிர்பாராத துரதிருஷ்டவசமான உயிரிழப்பு அப்படின்னு வேதனையுடன் அஞ்சலி செலுத்து இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறார். அதே போன்று அமித்ஷா அவர்களும் ராஜ்நாத் சிங் அவர்களும் தெரிவித்துள்ளார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறார். அவர் சில சந்தேகங்களும் எழுப்பியிருக்கிறார். விஜயின் கூட்டத்தில் ஏராளமான ஆம்புலன்ஸுகள் வருவதற்கான காரணம் என்ன என்று போலீசார் விசாரிக்க வேண்டும் என்று கருத்து சொல்லியிருக்கிறார். அவர் இறந்த அனைவரின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக கூறியிருக்கிறார். அடுத்து விஷாலும் அவர் இவை இப்படி போன்ற ஒரு கூட்ட நெரிசலை சமாளிக்க விஜயால் முடியவில்லை. இது ஒரு முட்டாள்தனமான ஏற்பாடு அப்படின்னு சொல்றார். பொதுவாக அது ஏற்பாடு செய்த ஏற்பாடு செய்தவர்களும் அதை ஒழுங்காக வழிநடத்தாத காவல்துறையின் மீதும் குற்றம் என்று விஷால் வலியுறுத்துகிறார்.
குழந்தைகள் உட்பட ஏறக்குறைய நாற்பது பேர் உயிரிழந்த நிலையில் நூறு பேர்கிட்ட தீவிர தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்போர் அனைவருக்கும் சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Thanks for வாட்சிங்.